சார், மூன்றாவது செய்தியாக கேரள அரசு சாலை போக்குவரத்து கழகம் தமிழகத்தில் இயங்கி வரும் பேருந்துகளை வந்து வரி வசூலிப்பதாக கூறி ஜப்தி செய்யப்பட்ட விவகாரம். இப்போ அது தொடர்பாக அம்மாநில அமைச்சராக இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கே பி கணேஷ்குமார் என்பவர் வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு சார். அதாவது எச்சரிக்கையாக அவர் கொடுத்துருக்காரு. தமிழக அரசு வந்து கேரளா பேருந்துகளை வந்து நீங்கள் வரி அதிகமாக வசூலிச்சிங்க இல்லை ஜப்தி பண்ணீங்க அப்படின்னா அதே அதே மாதிரி எங்களோட மாநிலத்தில் நாங்களும் பண்ணுவோம். தமிழ்நாட்டு தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய சபரிமலை பக்தர்களுக்கு இப்போ சபரிமலை சீசன் வரப்போகுது, நாங்களும் அதே போல் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையாக வந்து இதை தெரிவிச்சிருக்காரு சார். இதோட நோக்கம் என்னவா சார் இருக்கும்?
அதாவது ஒன்று, All India Tourist Permit A I T P என்று சொல்லக்கூடிய அந்த அந்த டூரிஸ்ட் பெர்மிட் வைத்திருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு புகார் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த ஆல் இண்டியா டூரிஸ்ட் பர்மிட் உள்ள எல்லா அந்த வாகனங்கள் எல்லாமே மற்ற எந்த மாநிலத்தையும் இந்த மாதிரி வரி வசூல் பண்ணுறதில்ல. தமிழ்நாட்டில் மட்டும் கர்நாடகாக்காரனும் இந்த புகார் கொடுத்துருக்கான். ஒரு பஸ்ஸு கேரளா பஸ்ஸு, இந்த கேரளா கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு உள்ளே வந்தாச்சுன்னா, கேரளா பஸ் வந்தாச்சுன்னா ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா அவங்க டேக்ஸ் கட்டணும்.
ம் பா
வண்டி பிடிச்சு வச்சுருவாங்க. ஒரு சீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும். வரி அதிகம் தமிழ்நாட்டில். அப்போ இந்த ஆம்னி பஸ்லாம் ஏன் அவ்வளோ வாங்குறாங்கன்னா காசு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் வாங்குது. இது யாருக்கும் இங்கே உள்ளவங்களுக்கு தெரியாது. ஆம்னி பஸ் வாங்கக்கூடிய அதிகப்படி கட்டணம் அத்தனையுமே தமிழ்நாடு அரசுக்கு அதில் மிகப்பெரிய பங்கு போய் கொண்டிருக்கிறது. மக்கள் வயிற்றுல இப்படிலாம் அடிக்கிறாங்க, இது யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த மாதிரி வாங்குறாங்க, அது தப்பு என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. அது தவறு, அது நான் வந்து மறுக்கலை.
Okay sir.
ஆனால் நம்ம கேள்வி எங்கே வருதுன்னா, அப்படி அந்த கேரள அரசு வாகனங்களுக்கு அதிக வரி வசூலிப்பை நிறுத்தாவிட்டால்
ம்
சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நாங்கள் கடுமை காட்டுவோம், அதே போல் நாங்கள் வந்து வாகனத்தை சீஸ் பண்ணுவோம், நாங்கள் அவங்கள டார்ச்சர் பண்ணுவோம்.
ம்
இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, சபரிமலை தவிர மற்ற நாளில் கேரளாவுக்கு பஸ்ஸு போகவே போகாதா தமிழ்நாட்டிலேருந்து?
ம்
இப்போ கேரளா பஸ் இங்கே வர மாதிரி தமிழ்நாடு பஸ்ஸு டெய்லி போயிட்டு தானே இருக்கும்.
ஆமாம்.
அந்த பஸ்ஸை பிடிக்கிறது சபரிமலைக்கு கார்த்திகை மாதம் வரப்போகுது. கார்த்திகை மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்களிடம் கடுமை காட்டுமா கேரளா அரசு? இதுக்கு இது பழி வாங்குறதுக்காக. ஏன் நாளைக்கே பண்ணுறது? நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பஸ்ஸு கூட கேரளாவுக்கு போகாதா? அப்போ என்ன உள்நோக்கம் பாருங்க. இப்போ தமிழ்நாட்டில் தினசரி வந்து ஏகப்பட்ட லாரியில் வந்து காய்கறி, அரிசி, அந்த சாப்பிட்றதுக்கு மாடு, பசுமாடு வெட்டுறதுக்கு எல்லாம் பாதி பேர் மாடு தானே சாப்பிட்றாங்க.
ம்
எல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து போயிட்டுருக்கு. இந்த வாகனங்களை சீஸ் பண்ணுங்களேன் கேரளாவில், பண்ணுவீங்களா? ஒரு நாள் பண்ணீங்கன்னா கேரளா சாப்பாடுக்கே வழியெல்லாம் போயிடும்.
அப்ப என்ன உள்நோக்கம் என்றது என்ன சொன்னால், இந்த பெயரில் தமிழக அரசை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்திலே சபரிமலைக்கு வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களை வந்து குறைக்க வேண்டும். ஹிந்துக்கள் வெறுப்பு அரசியல் கேரளத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ கனிமொழி அவங்க போன வருஷம் இதே போல் பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னா, தமிழ்நாட்டில் கடவுளே இல்லையா, வணங்குறதுக்கு கோயிலே இல்லையா, ஏன் நம்ம காசை கொண்டு போய் கேரளாவுக்கு கொடுக்குறீங்க, நம்முடைய பொருளாதாரம் கேரளாவுக்கு போய்கொண்டிருக்கிறது. அவங்க சொன்னது ஒரு வகையில் பார்த்தா உண்மைதான். கேரளா அரசாங்கமே ஐயப்ப மலை வருமானத்தில் இயங்கி கொண்டிருக்கிறது. அவ்வளோ வருமானம் வருது அந்த ரெண்டு மாசத்துல, அது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதை வைத்து ஒரு மொழி அரசியலும் ஹிந்து மத அரசியலும் கனிமொழி பண்ணாங்க. இங்கு உள்ள தமிழ் ஆர்வலர்கள் என்று சொல்லக்கூடிய பல பேர், ஐயப்பன் தமிழ் கடவுளா, தமிழ் கடவுள் இருக்கக்கூடிய முருகனுக்கு போங்க, கேரளா கடவுள் ஐயப்பனை கும்பிடாதீர்கள் நடந்தது. அப்ப தமிழ் வாழ வேண்டும் என்ற பெயரிலே ஹிந்து மத வெறுப்பு, ஹிந்து மத நிந்தனை இங்கே நடந்தது. அதுக்கு கனிமொழியும் அவங்க கூட போனாங்க, துணை போனாங்க. இன்னைக்கு ஐயப்பமலைக்கு போகக்கூடிய பல பேர் நீங்கள் பார்க்கலாம். பல சாதாரண டிரைவராக இருப்பாங்க, ஆட்டோ டிரைவராக இருப்பாங்க. அவங்களுக்கு ஐயப்பமலைக்கு போயிட்டு வந்தால் அந்த ஒரு முப்பதாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா செலவாகும். எப்படி போகிறீங்கன்னு நான் போய் கேட்டேன். இந்த இந்த மாதிரி போகிறவங்க பல பேர் நான் போய் பார்த்து கேட்போம் இல்லையா? அப்போ அவங்க சொன்னாங்க, சீட்டு போடுங்க சார், ஐயப்ப மலைக்கு போவதற்காக மாதம் மாதம், ஏன்னா திடீர்னு ஒரு இருபதாயிரம் வராது, மாதம் பதினஞ்சாயிரம், மா நம்ம இருபதாயிரத்தில் வந்து மாதம் ஒரு ஆயிரத்தி நூறுரூவா, மாதம் ரெண்டாயிரம் ரூபா, மாதம் ஆயிரம் ரூபா அப்படி சேர்ப்பாங்க சீட்டு, ஐயப்ப மலை சார்ந்த சீட்டு.
ஆமாம்
அந்த சீட்டு அதை சேர்ந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரும் சேரும், அதை வச்சு போயிட்டுருவாங்க. அப்படி சாதாரண மக்கள்
ஆமாம்
இந்த ஐயப்ப மலைக்கு போகக்கூடியதுனால அந்த ஸ்லம்மில், குடிசை பகுதிகளில், ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் மதமாற்றம் தடுக்கப்படுகிறது, கிறிஸ்துவ மதமாற்றம். அப்போ ஐயப்ப மலை போவதற்கு அது விரும்பாதவங்க யார், அந்த கூட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ சர்ச். ஏன்னா அவனுடைய வியாபாரம் படுத்து போகுது
ம்.
பாருங்கள். மேல்மருவத்தூருக்கு பல பேர் இங்கேருந்து பாத யாத்திரை போவாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் பல பேர் சென்னை, திண்டிவனம், இந்த விழுப்புரம் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் அதிகமான பேர் திருவண்ணாமலையிலேருந்து கூட போவாங்க.
ஆமாம்.
சாரி சாரியாக போவாங்க, விரதம்ட்டு காலில் செருப்பு போடாமல் சிவப்பு ட்ரெஸ் போட்டு போவாங்க. இந்த மாதிரி பாத யாத்திரை போக ஆரம்பிச்ச உடனே என்னாச்சு, இவங்களுடைய மதமாற்ற வியாபாரம் நடக்கலை. அப்போ என்ன பண்ணா, இதுக்கு போட்டியாக வேற ஏதாவது ஒன்று பண்ணு. என்ன பண்ணலாம், வேளாங்கண்ணி பாத யாத்திரை. இப்போ என்ன சொல்கிறான்னா, நீ மேல்மருவத்தூர் பாத யாத்திரை போகிறதுனா உன் கையில் காசை நீ செலவு பண்ணி போகணும்.
வேண்டாம், வேளாங்கண்ணிக்கு போ, நான் காசு தரேன், நான் வந்து யூனிஃபார்ம் தரேன். அதாவது மெட்ராஸ்லேருந்து போகிறவங்களாம் ஒரு யூனிஃபார்ம், திருவண்ணாமலேருந்து போகிறவங்களாம் வேற ஒரு யூனிஃபார்ம், வேறு கலர், விழுப்புரத்தில் போகிற வேறு கலர் யூனிஃபார்ம்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அந்த கலரை பார்த்து எந்த சர்ச்சு கால்குலேட் பண்ணல, என்ன ஃபண்ட் அலோகேஷன் இல்லையா, பணம் விளையாடுது. அப்போ it's arrange pilgrimage, not பக்தியால் வந்ததில்லை. அதே போல் இந்த ஐயப்ப மலை யாத்திரையின் மூலமாக மிகப்பெரிய அளவிலே மதமாற்றம் தமிழ்நாட்டிலே தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பார்த்து வைத்தெரிச்சல் இந்த கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கு. நீங்கள் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும், கிறிஸ்துவ மிஷினரி வேற, தமிழ்நாடு அரசு வேற நினைக்கக்கூடாது. திராவிடம் வேற கிடையாது. அதே போல் கேரளாவில் அந்த ஆட்சியை வந்து அவங்க வந்து கிறிஸ்துவர்கள் அவங்க சொல்லபடியாக நடக்கும் நடக்க முடியும். அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு செய்தி செய்திருக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் நமக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வந்திருக்கா? இதான் எனக்கு வருது.
கண்டிப்பாக.
அதனால் இப்போ பாருங்கள், இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் ஒரே இந்த ஒரு செயலில் ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ பாருங்கள் மூணு மாங்காய் அடிச்சிருக்காங்க. ஒன்று, ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்துடும். அப்படி வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், அந்த பஸ்ஸை வந்து தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷனில் டிஎன் அன்று ஆரம்பித்து ஏதோ ஆர்டி ஆஃபீஸில் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணணும். அது பண்ண மாட்டான். எதுக்கு அவன் பண்ணுறான்? இல்லாட்டி கப்பம் கட்டணும். ஒரு பஸ்ஸுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா. அப்போ எவ்வளோ பஸ்ஸு எவ்வளோ ரூட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது வருமானம் ஆச்சா? ரெண்டாவது, இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ ஏற்கனவே போன வருஷமே அதுக்கு முந்தின வருஷம் கூட ஆரம்பிச்சிட்டாங்க கனிமொழி அக்காலாம். அது மலையாள கடவுள் தமிழ் கடவுள்னு பே பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டு பணம் அங்கே போகணுமா? இப்போ நாளைக்கு எவன் பேசியிருக்கான் இல்லையா, ஏதோ ரெண்டு மூணு பஸ்ஸை ஐயப்ப மலைக்கு போ போகக்கூடிய பஸ்ஸை பிடிச்சி வச்சுட்டான்னு வச்சுக்கலாமே. தமிழ்நாட்டிலேருந்து டிஎன்எஸ்டி பஸ்ஸு பிடிச்சி வச்சுட்டா என்ன பண்ணுவாங்க?
ம்.
உடனே மலையாளி பார் தமிழனை பிடித்து வைத்தான், சிறை வைத்தான் பேசுவாங்களா மாட்டாங்களா? அப்போ மொழி அரசியல் பண்ணலாம். நீங்கள் கள்ளசாராயம் பற்றி பேச மாட்டீங்க, எல்லாம் மறந்துடுவீங்க. இந்த நிர்வாக சீர்கேடை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. மொழி என்று ஒரு சூடு பறக்கக்கூடிய அரசியல் வைத்து அதை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டலாம். ரெண்டாவது மாங்காய் ஆச்சா. மூணாவது, இந்த இந்த அரசு ஏற்கனவே ஹிந்து விரோத அரசு, அவங்களுடைய ஹிந்து ஆன்டி ஹிந்து அஜெண்டாவும் இந்த ஃபுல்ஃபில் ஆகுது. அப்போ இப்படி ஒரு கல்லில் மூன்று மாங்காய் அடிப்பதற்காக தமிழக அரசு திட்டம் தீட்டியிருக்கிறது. கேரள அரசு என்ன பண்ணியிருக்காங்க? தமிழக அரசு பண்ண அநியாயத்தை பழிவாங்குவதற்காக ஐயப்ப மலைக்கு வரக்கூடிய பக்தர்களும் கடுமையை காட்டப் போகிறோம். அப்போ ரெண்டு அரசு சேர்ந்து கூட்டு முயற்சியாக ஹிந்துக்களுக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பித்திருக்கின்றன. ஆகவே எல்லா ஹிந்துக்களும், குறிப்பாக ஐயப்ப மலைக்கு போகக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும், எல்லா ஐயப்ப சங்கங்களும் இந்த கேரள அரசு இந்த தீர்வு இந்த அறிக்கையை வந்து கடுமையாக கண்டிக்க வேண்டும், எதிர்த்து போராட வேண்டும்.